ஹலோ, வணக்கம் வணக்கம். AB tours and travel Chennai. இப்போ ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு கண்டெய்னர் வந்து ஒரு கார் மேலே விழுந்து, அந்த காருக்கு வந்து ரொம்ப தரமாக, அந்த கார் வந்து எவ்வளோ வெயிட் வேணால் தாங்கும், அதில் வந்து உயிர் போகாது. அது என்னமோ ஒரு வாட்டி சொன்னால் அவால்வோ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு காராக, அது வந்து ரொம்ப தரமான காராக, அது மேலே வந்து விழுந்து அதுக்கு வந்து இப்போ வந்து என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அந்த லாரி வந்துட்டு ஏன் அப்படி கவுந்ததுன்னா, அந்த லாரியில் பிரேக் சரியில்லை, டிரைவருக்கு வண்டி ஓட்ட தெரியல அப்படிலாம் கிடையாது. முன்னாடி போன வண்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் சடன் பிரேக் அடித்து ஏதோ ஒரு டைவர்ஷனோ ஏதோ ஒன்று அவருக்கு அந்த நேரத்தில் டக்குன்னு கட் பண்ணதுனால தான் இந்த வண்டி வந்து பிரேக் அடித்து கண்ட்ரோல் இல்லாமல் இன்னொரு கார் மேலே விழுந்துச்சான். சார், நான் என்ன சொல்கிறேன், நான் இதுக்கு காரணம் நிறைய விஷயம் இருக்குது. செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறது, அதுக்கப்புறமா செல்ஃபோனில் சீரியல் பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டுறது. இங்கே இப்போ புதுசாக சிட்டிக்குள்ளேயே நிறைய பேர் வந்துட்டு இயர்ஃபோனை ஹெல்மெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. இதையும் பார்க்கணும். இதை வந்து பார்க்குறது யாருன்னு தெரியல, இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. இயர்ஃபோனை அதாவது என்னென்னா பேசிக்கிட்டே போகிறாங்க, இப்படி இப்படி தலையாட்டுறாங்கன்னா அதையும் போலீஸ் பிடிச்சி அவங்களையும் நிற்க வச்சு ஃபைன் வாங்கணும். அது தெரியல, அது எப்படி பிடிக்க போகிறாங்கன்றது தெரியல. இன்னொரு விஷயம் வந்துட்டு, இப்போது அந்த செல்ஃபோனை டேஷ்போர்டில் வச்சுட்டு டிரைவர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சீரியல் பார்க்குறாங்க, பாட்டு பார்த்துக்கிட்டே வண்டியை ஓட்டுறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிடிக்கணும். இது வந்துட்டு நம்ம வண்டியில் உட்காந்துருக்க நம்ம சில டாக்ஸிஸில் சில ஆட்டோஸில் இதை நான் வந்து நானே வந்துட்டு நான் வார்ன் பண்ணியிருக்கேன், இல்லை சார் நீங்கள் வந்து இதை நிறுத்திடுங்க, நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போங்க, ஏன்னா நான் வந்து முக்கியமான வேலையாக போகிறேன், இதுக்கு நடுவில் நின்றுட்டு நின்றுட்டு நமக்கு டைம் வேஸ்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் வார்ன் பண்ணுவேன். அப்படி வார்ன் பண்ணி கேட்கலன்னா 101 ஃபோன் அடித்து நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி, நான் எனக்கு என்னோடய சேஃப்டி எனக்கு முக்கியம், அதனால் நான் அதை செய்து தான் ஆவேன் நான் சொல்லிடுவேன். சில பேருக்கு அந்த தைரியம் வராது, அவனுங்க அதை சொல்லிடுவாங்க அப்படி இப்படி. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் என்ன ஆனாலும் நான் மோதி பார்த்துறேன், நான் மோதுவேன். அந்த தைரியம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்யுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்துட்டு, டக்குன்னு ஒரு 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 பார்க்கிங்கில் இருந்து வண்டி எடுக்கும் போது சிக்னல் போட்டு கண்ணாடியை கீழே இறக்கிட்டு கையை காமிச்சிட்டு கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போது ஸ்ட்ரைட்டாக வர்றவங்க வந்துட்டு எவ்வளோ வேலை பார்க்கணும் தெரியுமா? சைடில் பார்க்கணும், இந்த சைடில் பார்க்கணும், ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும், அதுக்கப்புறம் பின்னாடி வர்றவங்க கரெக்டாக டிஸ்டன்ஸ் வச்சு வராங்களா, இவ்வளோ பார்த்து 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 வந்துனே இருப்பாங்க. நீங்கள் உள்ளே நிற்கிறீங்கன்னு தான் தெரியும். இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னு ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறமா அவங்க இந்த சைடெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வரும்போது டக்குன்னு நீங்கள் சிக்னல் இல்லாமல் எதுவுமே இல்லாத நம்ம வெளியில் வந்துட்டோன்னா, இதனால் உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு இந்த சைடில் அடிப்பார், இல்லை சடன் பிரேக் அடிப்பார், அவருக்கு பின்னாடி வந்து வண்டி அடிக்கும். இந்த மிஸ்டேக் வந்து காரணம் நம்ம தானே. அதை வந்துட்டு நம்ம சேஃபாக அழகாக நிதானமாக நம்ம என்ன வண்டியில் ரோட்டில் உக்காந்ததுக்கப்புறமா அந்த ரோட்டில் போகும்போது நம்ம வீட்டு வேலை மற்ற வேலையெல்லாம் விட்டுறணும். எப்படி நம்ம ஒரு ஒர்க்குக்கு போகும்போது நம்ம அந்த வேலை மட்டும் செய்கிறோம், மற்ற வேலையெல்லாம் நம்ம ஞாபகம் வரதில்ல. அதே மாதிரி ரோட்டில் நம்ம வண்டி ஓட்டும் போது வேலை மற்ற விஷயம் எல்லாம் மறந்துட்டு இதை செய்யணும். அப்புறமா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வெளியூருக்கு எல்லாம் போய் நம்மளே சொந்தமாக ட்ரைவ் பண்ணுறதுனால தூக்கம் ரொம்ப முக்கியமான தூக்கம். தூக்கத்தை வந்து நல்லா தூங்கிட்டு டிரைவிங் பண்ணுறவங்க எப்போவுமே தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துருங்க. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கே என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கப்புறமா ஒரு வந்துட்டு டக்குன்னு நம்ம கூட நம்ம பின்னாடி நம்ம சொந்தக்காரங்க நம்ம பிள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்து வந்து வரப்போது ஒரு 2 ஹவர்ஸ் தூங்கிட்டு வண்டி எடுங்க, சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க. நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வந்து நிறைய ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் வண்டி ஓட்டுவாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த இதுவை பார்ப்பாங்க, அந்த டைமிங் பார்த்துட்டு அவங்க தூங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி நம்மளும் அதை செஞ்சோன்னா நல்லது. செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டுறவங்க இதை இவங்களெல்லாம் வந்து ஃபைன் போட்டு தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ண வேணாம். அவங்கள என்ன பண்ணணும்னா கோர்ட்டுக்கு கூட்டு போயிட்டு ஒரு 10 நாள் அலைய விட்டு அதுக்கப்புறம் வண்டியை கொடுங்க. அவங்க அந்த வண்டி இல்லாமல் அவங்க அவஸ்தைப்பட்டு 10 தடவை கோர்ட்டு ஏறி இறங்குறாங்களா, போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்குறாங்களா, அப்போ தான் அவங்களுக்கு வழி வரும். தயவு செஞ்சு அந்த வேலையை செஞ்சீங்கன்னா மறுபடியும் யாரும் வந்து செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்ட மாட்டாங்க, மற்ற விஷயத்தை வந்துட்டு சேஃபாக இருப்பாங்க. பாய்.